அன்பானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையில அல்லது கிறிஸ்தவ உலகத்துல நம்ம கேட்கிற ஒரு மிக முக்கியமான இன்னொரு வார்த்தை போராட்டம். கட்டாயமா நாம் போராட வேண்டும், நல்ல போராட்டத்தை போராட வேண்டும். நமக்கு ஒரு போராட்டம் வைக்கப்பட்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம கேட்கிறோம். நமக்கு வர்ற கேள்வி, யாரோடு போராட்டம், எப்படி போராடுவது? எல்லாருக்குமே தெரியும், மனுஷங்களோடு கூட நமக்கு போராட்டம் கிடையாது. எந்த மாம்சமானவர்களோடத்திலும் நம்முடைய போராட்டம் கிடையாது. அப்படி அந்த யாரோடு போராடுவது? பிசாசோடு. உண்மைதான், பிசாசோடு நிச்சயமா நமக்கு ஒரு போராட்டம் உண்டு. ஆனா அதை பார்க்கிலும் நாங்க போராட வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியத்தை வேதம் எங்களுக்கு சொல்லுகிறது. இந்த போராட்டம் நிச்சயமாகவே ஒவ்வொருவரும் சந்திக்கிற போராட்டம், ஒவ்வொரு நாளும் சந்திக்கிற போராட்டம். அந்த போராட்டத்தை நாங்கள் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும் என்று வேதம் நமக்கு எச்சரிப்பாகவே சொல்லுகிறது. அதை குறித்து இன்றைக்கு கொஞ்சம் நாங்கள் தியானிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். யாரோட போராட்டமாம்? நம்மோடு, அதாவது நம்முடைய மனதுல உண்டாகிற எண்ணங்களோடு கூட தான் நமக்கு போராட்டம். நம்முடைய மனதுல உண்டாகிற எண்ணங்களை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எவ்வளவு பயங்கரமான எண்ணங்கள்! அவிசுவாசம், பயங்கள், கவலைகள், வேதனைகள், கசப்புகள், யாரோ எப்பயோ ஒரு காலத்துல சொன்ன அந்த வார்த்தைகள், இப்படிப்பட்ட பல எண்ணங்கள் தேவையற்ற சமயத்துல, தேவையற்ற நேரத்துல அதை குறித்து கொஞ்சம் கூட நாங்க சிந்தித்து இருக்க மாட்டோம். ஏதோ ஒரு நல்ல காரியம், அதாவது ஜெபிக்கலாம், அல்லது வேதம் வாசிக்கிற போது, அல்லது கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கிற போது ஏதோ ஒரு காரியத்தை செய்வோம். ஆனா இந்த தேவையற்ற எண்ணங்கள் நம்மை ஆண்டு, நம்மை பிடித்து அப்படியே சமாதானம் அற்றவர்களாய் நம்மை மாற்றி ஒரு விரக்தியான ஒரு சூழ்நிலைக்கு நம்மை தள்ளி அப்படியே ஒரு கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறதை நாங்கள் அநேக நேரத்திலே உணர்கிறோம், நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். வேதம் சொல்கிறது, அப்படிப்பட்ட எண்ணங்களோடு கூட நாங்க போராட வேண்டுமா? ஏன் நாங்க போராட வேண்டும் என்று சொன்னால், அந்த எண்ணங்கள் என்ன செய்கிறதாம்? தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிறது. தேவனை அறிய விடாதபடிக்கு அந்த எண்ணங்கள் தடுத்து விடுகிறது. தேவையற்ற எண்ணங்கள் தானே, தேவையற்ற யோசனைகள் தானே என்று விட்டுட்டு போக போக முடியாது. ஏனென்றால் அந்த எண்ணங்கள் நம்மை ஆண்டு கொண்டு நம்மை ஒரு இடத்துல உடைந்து போய் உட்கார பண்ணி என்ன செய்கிறது? ஒன்றுமே வேணாம், எல்லாமே முடிந்தாயிற்று, எதுவும் வேணாம் என்ற ஒரு நிலைமைக்கு கூட அந்த எண்ணங்கள் நம்மை தள்ளி விடுகிறது. அந்த வேதம் சொல்கிறது, அந்த எண்ணங்களோடு நாங்கள் போராட வேண்டுமாம். போராடி கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக அந்த எண்ணங்களை ஆஹ் கீழ்ப்படிய சிறைப்படுத்த வேண்டும், சிறைப்பிடிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு எச்சரிக்கையாகவே சொல்லுகிறது. அன்பானவர்களை சிந்திச்சு பாருங்க. இது ஏன் நாங்க கிறிஸ்துவை அறிய அறிய வேண்டும் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தேவனை அறிகிற அறிவுதான் நித்திய ஜீவனை நமக்கு கொண்டு வரும். அப்ப நாங்க விடுதலை ஆக முடியாதபடிக்கு, நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியாதபடிக்கு இப்படி தேவையற்ற எண்ணங்கள், சிந்தனைகள் நம்முடைய வாழ்க்கையை குழப்பி சீரழிக்கிறபடினால அந்த எண்ணங்கள் வருகிற போது போது அதற்கு விரோதமாய் எழும்பி கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு விசுவாசத்திலே உறுதியாய் தரித்திருந்து நமக்குள்ள உதவி செய்யும்படி கொடுக்கப்பட்ட ஆவியானவருடைய ஆலோசனையின்படி அந்த எண்ணங்களை நாங்கள் சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி சிறைப்படுத்துகிறது மாத்திரமல்ல, உம் பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாங்கள் வாசிக்கிறோம். உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டுமா. அந்த சிந்தனையினாலே நாங்கள் நிரப்பப்படவும் வேண்டும் என்று வேதம் எங்களுக்கு சொல்கிறது. அப்படிப்பட்ட எண்ணங்களாலே நாங்கள் அந்த நிரப்பப்படுவோமாக இருந்தால், இப்படிப்பட்ட தேவையற்ற எண்ணங்களாலே நாங்கள் ஆளப்படுவதிலிருந்து நாங்கள் தப்பித்துக் கொண்டு தேவனை அறிகிற அறிவினாலே நாங்கள் நிரப்பப்பட்டு ஆண்டவர் வைத்திருக்கிற சரியான நோக்கத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றும்படி ஒரு உறுதியான ஒரு ஓட்டத்தை எங்களால் ஓடி முடிக்க முடியும். அன்பானவர்களே, போராடுவோம். எங்களுக்கு விரோதமாய் வருகிற எண்ணங்களுக்கு விரோதமாய் போராடி சிறைப்படுத்தி கிறிஸ்துவை பற்றி பிடித்துக் கொள்வோம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென்.